வாழக்கூடிய வாழ்க்கை அழகா ரசிச்சு வாழ்றது நம்ம கையில தாங்க இருக்குது. வெற்றிங்கிறது ஒரு வகையில நிரந்தரம் இல்லை தான், ஆனா தோல்வியும் அப்படிதான், அதுவும் நிரந்தரம் கிடையாது. நாம எடுக்கக்கூடிய முயற்சி பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கை அமையும். நம்ம மனசு பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை அமையும்னு சொல்லலாங்க. நல்ல எண்ணங்களை இந்த நேரம் சிந்திக்க பாருங்க. நல்ல மாற்றங்கிறது கண்டிப்பா வரக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். அதாவது சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் மனசுல இருந்துட்டா போதும். எது இருந்தாலும் இல்லைனாலும் நம்மால முடியாதது எதுவும் கிடையாது. அந்த வகையில விடாமுயற்சியால பல நல்ல பலனை நீங்க பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது மேஷராசி என்பவர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே, அதாவது அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கும் மேஷராசிக்காரங்க எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய முக்கியமான வழிபாட்டு முறை என்னென்ன, இதனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவு எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. பெரும்பாலுமே அமாவாசைன்னு சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான கிரகங்கள் இணையக்கூடிய நேரம். நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சாட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா சூரியனும் சந்திரனும் தான். இந்த ரெண்டு கிரகமும் இணையக்கூடிய நாட்களை தான் நம்ம அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த நாட்கள்ல சின்னதா ஒரு மந்திரம் சொன்னா கூட அது ரெட்டிப்பான பலனை தரும். அதனாலதான் இந்த நாட்கள்ல முக்கியமான வழிபாடு எல்லாமே செய்ய சொல்லுவாங்க. முக்கியமா நம்முடைய குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யறது, குறிப்பா பெண் தெய்வ வழிபாடு எல்லாமே செய்ய சொல்லுவாங்க. இந்த சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இந்த வாராகி, பத்ரகாளி, இந்த பைரவர் மாதிரியான வழிபாடு எல்லாமே இந்த நாட்கள் செஞ்சுக்கிறது அற்புதமான பலனை தரும். பெரிய பரிகாரம் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. பசியோடு இருக்கக்கூடியவங்களுக்கு உணவு கொடுத்தாலே, ஏழை எளியவங்களுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ இன்றைய நாட்களில் நீங்க உதவி செஞ்சாலே பல ஜென்ம பாவம் போகுங்கிறதா ஐதீகம். அதனாலதான் இந்த நாட்கள்ல நம்முடைய குலதெய்வ கோவிலுக்கு போக சொல்லுவாங்க. குலதெய்வ கோவில்ல அன்னதானம் எல்லாமே செய்ய சொல்லுவாங்க. அதனாலதான் பலருமே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த மாதிரியான செயல்பாடு. அதனால மறக்காம மேஷராசி என்றவர்கள் உங்க குலதெய்வ கோவிலுக்கு போங்க. உங்க குலதெய்வ கோவில பசியோடு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நபருக்கு உங்களால் உணவளிக்க முடிஞ்சா கூட அது பெரும் பாக்கியம்னு சொல்லலாம். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, அதே மாதிரி இந்த நாட்கள்ல இருந்து நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் உங்க குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு வழிபட்ட பின்னாடி வீட்டுல தொடர்ந்து நீங்க உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சமா பச்சை கற்பூரம் நீங்க வச்சு பயன்படுத்திட்டு வர பாருங்க. பெரிய மாற்றங்கள் உண்டாகக்கூடிய நேரங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். மேஷராசிக்காரங்களுக்கு சமீப காலமாவே பணங்கிறது விரயமாகக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். பண வருமானம் நீங்க எப்படியாவது ஒரு வகையில கொண்டு வந்தா கூட அது தேவையில்லாத செலவு கொஞ்சம் இந்த நேரம் தந்திருக்கும், சேமிக்க முடிஞ்சிருக்காது. அந்த அமைப்பு மாறணும்னா கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நீங்க பணம் புழங்கக்கூடிய இடங்களை நீங்க தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உண்டாகும்னு சொல்லலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களில் பெற போறீங்கன்னா, மாத தொடக்கத்திலேயே லாபஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்துல இருக்கிறாங்க. பொருளாதாரத்துல கண்டிப்பா நல்ல மாற்றம் தாங்க. உங்களால முடியாதது எதுவுமே இல்லை. புதுசா முயற்சி செய்றீங்கனாலும் அதுல வெற்றி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் எடுத்துக்கிட்டா நல்லபடியா அமையக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது இருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியா சூரியனும் உங்க ராசிநாதன் செவ்வாய் இணைஞ்சிருக்கிறது எப்படிப்பட்ட பலன் பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாத தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. நிறைய பேருக்கு இந்த திருமண முயற்சி எல்லாமே கனவாவே இருந்திருக்கும். நல்லபடியா வரன் அமைஞ்ச பாடுங்கிறது இருந்திருக்காது. அப்படியே வரன் வந்தாலும் நல்ல பதிலை தந்திருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு கொஞ்சம் சிக்கலை கொடுத்துருக்கோம். நல்லபடியா திருமணம் ஆகணும்னு எதிர்பார்த்திருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த திருமண விஷயத்துல உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. கை பேசி கைவிட்டு போன வரன் எல்லாமே மறுபடியும் வரும். இந்த நேரம் நீங்க நல்ல வரனா தேர்ந்தெடுக்கிறது சிறப்புங்க. தந்தை வழியில இருந்த பல பிரச்சனை நீங்க கூட வாய்ப்பா இருக்குது. தடப்பட்ட காரியம் எல்லாமே நல்லபடியா நடக்கும். முன்னாடி இருந்த காலத்துல நடக்காத பல காரியம் எல்லாமே இப்போ இனி படிப்படியா நீங்க நடத்தி முடிக்க போறீங்க. நிறைய பேருக்கு இந்த சொத்துல கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துருக்கோம். அண்ணன் தம்பி உறவு முறையில நிறைய மனக்கசப்பை சந்திச்சிருப்பீங்க. தானும் பிழைச்ச பாடல தன்னையும் பிழைக்க விட்ட பாடலுங்கிற மாதிரி நிறைய பாதிப்புங்கிறது கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அதை பொறுத்த வரைக்குமே மாறுதுன்னு சொல்லலாம். ஒரு புதிய வழி கிடைக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த பாக பிரிவினை மாதிரியான விஷயம் சுமூகமா முடியும். பொருளாதார நிலையில உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் வேலை தேடக்கூடியவங்களாம் இருப்பீங்க. அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏழரை சனி தொடக்கத்துல நிறைய பேர் வேலை இழந்து நிற்கக்கூடியவங்களாமே இருப்பீங்க. அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டு பின்னாடி வருத்தப்படுற மாதிரியான சூழ்நிலை கொஞ்சம் வேலையில எல்லாமே இருந்திருக்கும். அது மாறுதுன்னு சொல்லலாங்க. சுய ஜாதக ரீதியா இந்த காலகட்டம் மேசராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த கூட பிறந்தவங்க வழியில ஏற்பட்டிருந்த பல மனஸ்தாபம் நீங்கக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரனுமே நல்ல இடத்துக்கு இந்த காலகட்டங்களில் மேசராசிக்கு வரக்கூடிய வாய்ப்பு. அதனால எல்லா வழியிலையும் நன்மை உண்டாகும். குறிப்பா பொருளாதார நெருக்கடிங்கிறது இல்லை. வேலையிலுமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு சிறப்பா இருக்குது. வீட்டுக்கு தேவையான விஷயத்த எல்லாமே செஞ்சு தருவீங்க. எப்பயுமே நீங்க வீட்டுக்கு பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், நல்லபடியா பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். ஆனா சமீப காலமாவே ஏதாவது ஒரு தடங்கள், செலவு ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி தான் கொஞ்சம் செலவும் தந்திருக்கும். உடல்நிலையில பாதிப்பும் கொடுத்துருக்கும். அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா மாறுது. நன்மை கிடைக்கக்கூடிய நேரம் தான். குறிப்பா பொருளாதார நெருக்கடிங்கிறது இல்லை. வரக்கூடிய இந்த வாரத்துல அடுத்த வாரங்களில் இருந்தே இந்த மார்கழி 30ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்னா, மகர ராசிக்கு போகக்கூடிய செவ்வாய் அங்க உச்சமா இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிற இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான நேரம். நீங்க எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்கும். எந்த முயற்சி செஞ்சீங்கனாலும் சிறப்பா இருக்குது. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த மண் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா முடியுங்க.
கூட பிறந்தவங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. நிறைய பேருடைய பிரச்சனை இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சி செய்யுங்கிற பேர்ல நிறைய பேர் கடனை படக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பீங்க. வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை தவிக்கக்கூடியவங்க ஏராளம். அவங்களுக்கு கடன் சுமை குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு தென்படும். புதிய முயற்சி நீங்க செய்ய போறீங்க. பண வருமானம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கடனை குறைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. தைரியம், தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. நிறைய திட்டங்களை நீங்க தீட்டுவீங்க, அதுவே உங்களுக்கு வெற்றி கொண்டு வந்து தரும். நிறைய பொறுப்புமே இந்த நேரத்துல கிடைக்கும். போதா குறைக்க வேலை சுமை கொஞ்சம் அதிகம்தான். ஆனா அதை பார்த்து கவலைப்பட வேண்டாம். சரியான திட்டமிடல் இருந்துட்டா உங்களுக்கு சிறப்பு தாங்க. வியாபாரம், தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே நீங்க எதிர்பார்க்கறது நடக்கும். வேலையில நீங்க கேட்கக்கூடிய சலுகை கிடைக்கும்னு சொல்லலாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் பல அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாதகமான பலன் கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க எது செஞ்சாலும் குற்றம் குறை சொல்லக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமா இருந்திருப்பாங்க. சில நேரம் நீங்க அதிகப்படியான ஆர்வத்தால பல பாதிப்பு நீங்களாவே ஏற்படுத்தியிருப்பீங்க. அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் மாறுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டம் மேஷராசி பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா முடியக்கூடிய வாய்ப்பா இந்த காலத்துல உங்களுக்கு கொடுக்க இருக்குதுன்னு சொல்லலாங்க. நம்பிக்கை வேணும் இந்த நேரத்துல. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நேரம் நல்லபடியாக தான் முடியும். அதே மாதிரி வேலையில பார்த்தீங்கன்னா சம்பள பாக்கி எல்லாமே இருந்திருக்கும், வாரக்கடன் வசூலாகாம இருந்திருக்கும், அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்க. குழந்தைகள் வழியில மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பா இருக்குது. தந்தை வழியில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபமும் நீங்கும். உங்களுக்கு இந்த நேரம் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, தொழில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கை துணையோட பேர்ல நீங்க எதுவாக இருந்தாலும் செய்ய பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மனசுல இனம் புரியாத கவலை, குழப்பத்தோட இருந்திருப்பீங்க. அதுவும் மாறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வ வழிபாட்டை மறக்காம இந்த காலகட்டங்களை நீங்க கடைபிடிக்க பாருங்க. அது உங்களுக்கு அற்புதமான பலனை தரும். உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவானையும் இந்த நேரம் வழிபட மறந்துடாதீங்க. எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் அந்த போராட்டத்தை எல்லாம் கொடுத்தா கூட பல வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசி அதிபதி தான். அவருடைய அம்சமாவே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாட்டையும் இந்த காலகட்டங்களில் நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க இந்த காலகட்டங்களில் பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எடுக்கிற வேலை நல்லபடியாக முடியும். கேட்குற இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தடப்பட்ட வேலை நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துல இருந்த நெருக்கடி குறையும், பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல புதன்கிழமை, வியாழக்கிழமை நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி எல்லா நாட்களும் சிறப்பு தான். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கொஞ்சம் சந்திராஷ்டம தினங்கள்ல பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் கவனம் கொடுங்க. மற்றபடி சிறப்பா இருக்குது.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல பாதிப்பு இல்லை. லாபராகவும் சனியும் இருக்கிறதால வருமானம் கொண்டு வரக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பு. வியாபாரம் தொழிலும் சிறப்பாக இருக்குது. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். நீங்கள் இந்த வியாழக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கவனம் கொடுங்க. மற்றபடி உங்களுக்குமே சிறப்பு தாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. நினைச்ச வேலை நினைச்சபடி நடக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்கும். பணப்புழக்கம் எடுத்துக்கிட்டாலும் தடை இல்லை. பண வருமானம் கொண்டு வரக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. மற்றபடி ஆயுள் ஆரோக்கியத்திலையும் தொந்தரவுங்கிறது இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாங்க. மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பல அற்புதமான நேரம் தான். தெம்பை விடாமல், தைரியத்தை விடாமல், தன்னம்பிக்கையோடு எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நேரத்தில் இந்த வழிபாட்டு கூடவே உங்கள் குலதெய்வ வழிபாடு, இந்த அமாவாசை பரிகாரத்து கூடவே தூங்கி எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செய்ய பாருங்க. சூரிய பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்யறதால எந்த காரியத்தை செஞ்சாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பு, நீங்கள் தூங்கி எழுந்ததுமே உங்கள் உள்ளங்கையை நீங்கள் பார்க்க பாருங்க. இது கண்டிப்பாக நல்ல பலனை தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.